திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் சுமார் நூற்றி பத்து ஸ்மார்ட் நகரங்கள் இருக்கிறது. ஸ்மார்ட் சிட்டி என்பதை குறித்த ஒரு வரையறையை நம்முடைய அரசாங்கம் வரையறுத்து கொடுத்திருக்கிறது. அந்த வகையில் ஒவ்வொரு ஸ்மார்ட் சிட்டியும் இருக்கிறதா என்றால் அது இன்றைய தினத்தில் கேள்விக்குறியான காரியம். ஒரு பக்கத்தில் வெயிலின் தாக்கம் குறைந்து மழை பெய்து கொண்டிருக்கிற செய்திகள் சமூக வலைதளங்களில் அனைத்து மாநிலங்களிலுமிருந்து வந்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் அநேக மாநிலங்களில் தண்ணீர் தேங்கியுள்ள பகுதிகள் குறித்ததான படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வந்து கொண்டிருக்கின்றன. அதுவும் குறிப்பாக சென்னை, லக்னோ, பெங்களூரு இன்னும் முக்கிய நகரங்களிலே பார்க்கும் பொழுது தண்ணீர் தேங்கின பகுதிகள் அதிகமாக இப்படிப்பட்ட ஸ்மார்ட் சிட்டியில்தான் அதிகமாக காணப்படுகிறது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் நமக்கு வரையறுத்து கொடுத்திருக்கிற ஸ்மார்ட் சிட்டியை குறித்த ஒரு செய்தி ஒன்றை நான் உங்களுக்கு தொகுப்பாக வாசித்து நம்முடைய தேசத்தில் உள்ள நூற்றி பத்து நகரங்களிலும் இப்படிப்பட்ட நிலைப்பாடு கொண்டு வரப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை தொடங்கும் போது ஸ்மார்ட் சிட்டியின் வரையறையை நம்முடைய அரசாங்கம் இவ்வாறாக நமக்கு கொடுத்திருக்கிறது. நமக்கு தரமான வாழ்க்கையை தருவது மின்சாரம் மற்றும் தண்ணீர் வசதிகள் உள்ள இடம், திடக்கழிவு மேலாண்மையை சிறப்பாக செயல்படுத்துவது, தூய்மையாகவும் நேர்த்தியாகவும் இருக்கும் ஆரோக்கியமான வாழ்க்கையை தருவதாக உறுதியளிக்கும் மலிவான வீடுகள் இருக்கும் நகரம், குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை அனைவரும் முற்றிலும் பாதுகாப்பாக உணரும் ஏழைகளுக்கு சுற்றுச்சூழல் தரத்தை மனதில் கொண்டு உள்கட்டமைப்பு கட்டப்பட்டுள்ளது. அனைத்து வசதிகளும் சிறப்பாக இருக்கும் ஓர் உயர் தொழில்நுட்ப நகரம்தான் ஸ்மார்ட் சிட்டி ஆகும். உங்கள் நகரம் இந்த தரநிலைகளை சந்திக்கிறதா? மழையின் போது சாலைகளில் சாக்கடை நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறதா? உங்கள் நகரத்தில் எங்கும் குப்பை குவியல்கள் உள்ளனவா? உங்கள் நகரத்தில் உள்ள சாலைகள் குண்டும் குழியுமாக உள்ளதா? கட்டப்பட்டு வரும் கட்டிடங்களிலிருந்து வெளியேறும் தூசி உங்கள் மூக்கு மற்றும் வாயை அடைக்கிறதா? மோசமான சாலைகளால் எங்கும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறதா? ஆம் என்றால் நீங்கள் ஒரு ஸ்மார்ட் சிட்டியில் வசிக்கிறீர்கள் என்று நம்புங்கள். சரி, இப்போது நம்முடைய நாட்டில் நூற்றி பத்து ஸ்மார்ட் நகரங்களின் பட்டியலை உங்கள் முன்பாக நாங்கள் வைக்கிறோம். இதை குறித்த செய்தியை நான் வாசிக்கிறேன்.
அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் போர்ட் பிளேர், ஆந்திர பிரதேசத்தில் விசாகப்பட்டினம், திருப்பதி, காக்கிநாடா, அமராவதி, அருணாச்சல பிரதேசத்தில் பாசிகாட், அஸ்ஸாமில் கவுகாத்தி, பீகார் முசாப்பூர், பாகல்பூர், பீகார் ஷரீப், பாட்னா, சண்டிகரில் சண்டிகர், சத்தீஸ்கரில் ராய்ப்பூர், பிலாஸ்பூர், நயா ராய்ப்பூர், டாமன் அண்ட் டையூ, டையூ, தாத்ரா நகர், சில்வாசா, இன்னும் டெல்லியில் புதுடெல்லி முனிசிபல் கவுன்சில், கோவாவில் பனாஜி, குஜராத்தில் காந்திநகர், அகமதாபாத், சூரத், வதோதரா, ராஜ்கோட், தாகோத், ஹரியானாவில் ஹர்னல், ஃபரிபாத், ஹிமாச்சல் பிரதேசத்தில் தர்மசாலா, சிம்லா, ஜம்மு காஷ்மீரில் ஸ்ரீநகர், ஜம்மு, ஜார்க்கண்டில் ராஞ்சி, கர்நாடகாவில் பங்களூரு, பெலகாவி, சிவமொக்கா, ஹூப்பள்ளி, தார்வாட், துமருகுரு, தாவணகெரே, பெங்களூரு, இன்னும் கேரளாவில் கொச்சி, திருவனந்தபுரம், லட்சத்தீவில் கவரட்டி, மத்திய பிரதேசத்தில் போபால், இந்தூர், ஜபல்பூர், குவாலியர், சாகர், சத்னா, உஜ்ஜயினி, மகாராஷ்டிராவில் நவி மும்பை, நாசிக், தானே, கிரேட்டர் மும்பை, அமராவதி, சோலாப்பூர், நாக்பூர், கல்யாண், டோம்பிவலி, மணிப்பூரில் இம்பால், மேகாலயாவில் ஷில்லாங், மிசோரத்தில் ஐஸ்வால், நாகாலாந்தில் கோஹிமா, ஒடிசாவில் புவனேஸ்வர், ரெகர்கேலா, புதுச்சேரியில் ஓல்கெரட், புதுச்சேரி, பஞ்சாபில் லூதியானா, ஜலந்தர், அமிர்தசரஸ், ராஜஸ்தானில் ஜெய்ப்பூர், உதய்பூர், கோட்டா, அஜ்மீர், சிக்கிமில் நாம்ச்சி, கேங்டாக், தமிழ்நாட்டில் திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, திண்டுக்கல், தஞ்சாவூர், திருப்பூர், சேலம், வேலூர், கோயம்புத்தூர், மதுரை, ஈரோடு, தூத்துக்குடி, சென்னை. தெலுங்கானாவில் கிரேட்டர் ஹைதராபாத், கிரேட்டர் வாரங்கல், கரீம்நகர், அகர்தலா, உத்தரப்பிரதேசத்தில் மொரோதாபாத், அலிகார், சஹாரன்பூர், பரேலி, ஜான்சி, கான்பூர், அலகாபாத், லக்னோ, வாரணாசி, காசியாபாத், ஆக்ரா, ராம்பூர். உத்தரகாண்டில் டேராடூன், மேற்கு வங்காளத்தில் நியூ டவுன் கொல்கத்தா, பிதான் நகர், துர்காப்பூர், ஹல்டியா. ஆகவே இந்த ஸ்மார்ட் நகரங்களை உரிய ஸ்மார்ட் நகரங்களாக எல்லா வ அடிப்படை வசதிகளோடு மட்டும் அல்லாமல், குறிப்பாக மழை காலங்களில் இந்த மாதிரி தண்ணீர் தேங்கி நின்று அந்த பகுதிகளுடைய இயல்பு நிலை பாதிக்காதபடி அதையெல்லாம் நம்முடைய அரசாங்கம் சரி செய்து கொடுக்க, மத்திய மாநில அரசாங்கம் இதை உடனடியாக ஸ்மார்ட் சிட்டியை ஸ்மார்ட் சிட்டியாக மக்கள் உபயோகப்படுத்துவதற்கு என்னென்ன வசதிகள், சாலை வசதிகள், இன்னும் அடிப்படை தண்ணீர், மின்சாரம், இன்னும் ஒவ்வொரு உள்கட்டமைப்பு வசதிகளும் சரியாக செய்து கொடுக்கப்பட ஞானமுள்ள இருதயத்தை கொடுக்க நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் உள்ள நூற்றி பத்து ஸ்மார்ட் சிட்டிஸையும் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த ஸ்மார்ட் நகரங்கள் என்கிற பெயரில் மாத்திரமே இவைகள் இருக்கின்றனவே தவிர ஆண்டவரே, இந்த ஸ்மார்ட் நகரங்களினுடைய அடிப்படை வசதிகள் இன்னும் பூர்த்தி செய்யப்படாமல் மக்கள் போக்குவரத்து நெரிசல் மத்தியிலே சாலைகள் குண்டும் குழியுமாக சரி செய்யப்படாமல் இன்னும் மின்சார வசதி, தண்ணீர் வசதி, இன்னும் அடிப்படை வசதிகள் கூட சரியாக செய்யப்படாத அநேக நகரங்களில் மக்கள் சிக்கி தவிப்பதை நாங்கள் பார்க்க முடிகிறது. மட்டுமல்ல, கொடிதான மழை காலங்களிலே தண்ணீர் தேங்கி நின்று மக்களுடைய போக்குவரத்தும் இயல்பான வாழ்க்கையும் பாதிக்கப்படுகிறது. ஆண்டவரே, இதெல்லாம் சரி செய்ய ஞானமுள்ள இருதயத்தை எங்களுடைய அதிகாரிகளுக்கு கொடுத்து ஆண்டவரே, ஒவ்வொரு ஸ்மார்ட் சிட்டியினுடைய முன்னேற்றத்திற்கு ஒதுக்கப்படுகிற நிதியானது சரியாக அதற்கு பயன்படுத்தப்பட, ஊழல் இல்லாத நேர்மையான முறையில் ஆண்டவரே தங்களுடைய பணிகளை தொடர ஆண்டவரே எங்களுடைய மாநகராட்சிக்கு ஒவ்வொரு ஆண்டவரே ஸ்மார்ட் சிட்டியில் உள்ள மாநகராட்சிக்கும் நீங்கள் கிருபை கொடுத்து பொறுப்புள்ள இருதயத்தை கொடுத்து பொறுப்பானவர்களுக்கு ஞானத்தை கொடுத்து வழி நடத்துங்க. தொடர்ந்து எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.